Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு மாகாண பாடசாலைகளுக்கு விடுமுறை வெளியான அறிவிப்பு. பலப்படுத்தப்பட்டுள்ள மேன்முறையீட்டு நீதிமன்ற வளாகத்தின் பாதுகாப்பு. வருமானம் குறைந்த முதியோர்களுக்கான உதவித்தொகை வெளியான முக்கிய தகவல். அளிக்கப்பட்ட முக்கிய சாட்சியங்கள் ராஜபக்சர்கள் மீது குற்றச்சாட்டு. ரயிலில் மோதி 5 யானைகள் பலி. மட்டக்களப்பு ரயில் போக்குவரத்து தடை. அனாதையான கனேமுல்ல சஞ்சீவவின் சடலம். யாழில் வன்முறை கும்பலின் தாக்குதலில் அதிபர் உயிரிழப்பு. முகமாலையில் கடையொன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல். தொடர்பான விரிவான செய்திகள். வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் மகா சிவராத்திரி தினத்திற்கு மறுநாள் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அறிவித்துள்ளார். எதிர்வரும் 27ஆம் தேதி அன்று இவ்வாறு விடுமுறை வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கு பதிலாக மார்ச் மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை பாடசாலை நடைபெறும் என்றும் ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். மேன்முறையீட்டு நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழையும் வழக்கறிஞர்கள் உட்பட அனைத்து நபர்களிடமும் முழுமையான சோதனைகளை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்ற வளாகத்தின் பாதுகாப்பினை கடுமையாக பலப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போலீஸ் அதிகாரிகள், நீதிமன்ற அதிகாரிகள் மற்றும் கொழும்பு சட்ட சங்கத்தின் பிரதிநிதிகள் பங்கேற்ற சிறப்பு கூட்டத்தின் போது இன்று இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. நேற்று புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் ஏற்பட்ட பாரிய பாதுகாப்பு குறைபாட்டை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. சஞ்சீவ குமார சமரத்ன எனப்படும் கனேமுல்ல சஞ்சீவ வழக்கறிஞர் வேடத்தில் நீதிமன்றத்துக்குள் நுழைந்த ஒருவரால் சுட்டுக் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. 70 வயதுக்கு மேற்பட்ட குறைந்த வருமானம் பெறும் பெரியவர்களுக்கு மாதாந்த கொடுப்பனவு 3000 ரூபாய் கொடுப்பனவுகள் இன்று முதல் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய முதியோர் செயலகம் இந்த அறிவிப்பினை விடுத்துள்ளது. இதன்படி இந்த மாதத்திற்கான கொடுப்பனவு மற்றும் நிலுவையிலுள்ள கொடுப்பனவுகளை அஞ்சல் மற்றும் துணை அஞ்சல் அலுவலகங்கள் மூலம் வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இதுவரை உதவித்தொகையை பெற்று வரும் பெரியவர்களுக்கே இந்த கட்டணம் வழங்கப்படும் என்று மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ராஜபக்ச தரப்பால் மரபுரிமையாக முன்னெடுக்கப்பட்ட கொலைகளே நாட்டில் பல முக்கிய குற்ற செயல்களுடன் தொடர்புடைய சாட்சியங்களை இல்லாதொழித்துள்ளதாக பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். மித்தெனியவில் நடந்த இரட்டை கொலை தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், மித்தெனியவில் நடந்த இரட்டை கொலை தொடர்பில் விரிவான விசாரணை நடத்தப்பட வேண்டும். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் ராஜபக்ச குடும்பத்துடன் ஏற்பட்ட முறிவு காரணமாக சில உண்மைகளை அவர் வெளிப்படுத்தியுள்ளார். இதற்கமைய இந்த கொலை தொடர்பில் விரிவான விசாரணையை தொடங்க வேண்டும். இந்த கொலைகளுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடிப்பது அவசியம். சாட்சிகளை கொல்வது ஒரு கலாச்சாரமாகிவிட்டது. குற்ற செயல்களின் சாட்சிகளை கொல்வது சட்டத்துறைக்கு பெரும் சவாலாகவும் மாறியுள்ளது. மேலும் பாஸ் லசந்த விக்ரமதுங்க, தாஜுடீன் எக்னலிகொட போன்றோர் தொடர்பான வழக்குகளில் உள்ள ஆதாரங்கள் இவ்வாறே மறைக்கப்பட்டன. இவை ராஜபக்ச தரப்பால் மரபுரிமையாக முன்னெடுக்கப்பட்ட கொலைகள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற மீனகயா அதிவேக ரயில் கல்லோயா பகுதியில் யானைகள் கூட்டத்தில் மோதியதால் மட்டக்களப்பு பாதையில் ரயில் போக்குவரத்து தடைப்பட்டது. ரயில் யானைகள் கூட்டத்தில் மோதி விபத்துக்குள்ளானதில் ரயில் தடம் புரண்டதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று அதிகாலை இடம்பெற்ற இந்த விபத்தில் 5 காட்டு யானைகளும் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் மட்டக்களப்பு பாதையில் ரயில் போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதுடன் மட்டக்களப்பில் இருந்து கொழும்பு வரை தடையில்லாமல் இயக்கப்படவிருந்த புலத்திசி ரயிலும் ரத்து செய்யப்பட்டதாகவும் ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதே சமயம் ரயிலை மீண்டும் தண்டவாளத்தில் ஏற்றி சீர் செய்யும் பணிகள் தற்போது தொடங்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவவின் சடலத்தை உரிமை கோர இதுவரை யாரும் முன்வரவில்லை என வாழைத்தோட்ட போலீசார் தெரிவிக்கின்றனர். கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டு 24 மணி நேரத்திற்கும் மேலாகிவிட்ட நிலையில் சடலம் அனாதரவாக உள்ளது. அதே சமயம் மினுவாங்கொடையைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவவின் சகோதரி முன்வந்த போதிலும் அவரது குடும்ப பெயரில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக சடலம் அவரிடம் ஒப்படைக்கப்படவில்லை என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். கணேமுல்ல சஞ்சீவவின் மனைவி உடனிருந்தாலும் அவர் இன்னும் முன்வரவில்லை என போலீசார் மேலும் தெரிவிக்கின்றனர். கணேமுல்ல சஞ்சீவவின் உடல் தற்போது போலீஸ் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் வாழைத்தோட்ட போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் மதுபோதையில் நின்ற வன்முறை கும்பலின் தாக்குதலுக்கு இலக்கான முன்னாள் அதிபர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் பூநகரி மத்திய கல்லூரி முன்னாள் அதிபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பூநகரி மத்திய கல்லூரி அதிபரும் உயிரிழந்த முன்னாள் அதிபரும் கடந்த சனிக்கிழமை பூநகரி பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த வேளை தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது தனங்கிளப்பு பகுதியில் நிறை போதையில் நின்ற வன்முறை கும்பல் அவர்களை வழிமறித்து மூர்க்கத்தனமாக தாக்கியுள்ளனர். இந்நிலையில் தாக்குதலுக்கு இலக்கானவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் ஓய்வு பெற்ற அதிபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பில் சாவகச்சேரி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ள அதேவேளை பொதுமக்களின் வாகனங்கள் சில ஏற்கனவே காடியர்களால் இந்த பகுதிகளில் கொள்ளையடிக்கப்பட்டு வந்துள்ளதாகவும் அறிய முடிகின்றது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் உரிய விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் எனவும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். முகமாலை வடக்கு ஏனியின் வீதியிலுள்ள வியாபாரம் நிலையம் ஒன்றின் மீது இனம் தெரியாத நபர்களால் பெட்ரோல் கொண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதல் நேற்று நள்ளிரவு 12:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த கடையின் மீது 2020ஆம் ஆண்டில் கழிவு ஓயில் வீசப்பட்டதுடன் 2021ஆம் ஆண்டில் முகமூடி அணிந்த மோட்டார் சைக்கிளில் சென்ற 2 நபர்களால் இரும்பு கம்பி கொண்டு கடையின் சொத்துக்கள் அடித்து உடைக்கப்பட்டதுடன் சந்தேக நபர்களும் தப்பி சென்றனர். இந்நிலையில் நேற்று இரவு மூன்றாவது முறையாகவும் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் பளை போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.